என்னை உருவக்கேலி பண்ணுங்க, அவமானப்படுத்துங்க, நீங்க என்ன பண்ணாலும் நான் அதுக்கெல்லாம் கலங்க மாட்டேன். இந்த வருஷம் என் நாட்டுக்காக உலக கோப்பையை நான் வாங்கி கொடுத்தே ஆவேன் அப்படிங்கிறதுல பவுமா குறிக்கோளா இருக்காரு. மக்களை, இப்போ நிலைமையில சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணி பாருங்க, எக்கச்சக்கமான ட்ரோல்ஸ் வீடியோங்க எல்லாமே பவுமாவை டார்கெட் பண்ணி தான். ஆஸ்திரேலியாவோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே பவுமாவை ரொம்ப ட்ரோல் பண்றாங்க. ஆனா மோஸ்ட்லி இந்தியா சைடில் பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எப்பவுமே ஒரு சப்போர்ட் இருக்குங்க. அந்த சப்போர்ட் எல்லாம் நம்ம சோசியல் மீடியா பார்க்கும்போதே தெரியுதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே பவுமாவும் சீரியஸா ஒரு இம்பாக்ட்ஃபுல் இன்னிங்ஸ் ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. காலில் தசைப்பிடிப்பெல்லாம் இருந்துச்சு, அப்பவும் பாத்தீங்கன்னா தன் டீமுக்காக இப்போ வரைக்குமே நின்று ஆடிட்டு இருக்காரு. மார்க்ரமும் பவுமாவும் சேர்ந்து ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் எல்லாம் ரொம்ப சோதிச்சிட்டு இருக்காங்க. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ல இன்னைக்கு நாலாவது நாள் அறுபத்தொன்பது ரன் தான் தேவை. சவுத் ஆப்பிரிக்காவில் ரெண்டு விக்கெட் தான் போயிருக்கு. மார்க்ரமும் பவுமாவும் இன்னும் விளையாண்டு தான் இருக்காங்க. ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நூத்தி பன்னெண்டு ரன் அடிச்சாங்க. ஆனா வெறும் நூத்தி முப்பத்தி எட்டு ரனுக்கு சவுத் ஆப்பிரிக்கா ஆல் அவுட் ஆயிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்லயும் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா சவுத் ஆப்பிரிக்கன் பேட்ஸ்மேன் எல்லாம் சுதாரிச்சிட்டாங்க. இந்த கப் எங்களுக்கு தாண்டா, எடுத்து வைங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவுமே இந்த உலக கோப்பை அப்படிங்கிறது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சாதகமா இருந்ததே கிடையாதுங்க. மழை வந்துடும், டக்வர்த் லூயிஸ்ல சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஃபேவரா வராது. ஆனா இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா உலக கோப்பையை வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தாங்க நானும் இருக்கேன். ஏன் இதை கான்ஃபிடண்டா சொல்ல முடியல அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கிறது ஆஸ்திரேலியா வேற இல்லையா. டெஸ்ட்டை பொறுத்த அளவுக்கு சடனா என்ன நடக்கும் அப்படிங்கறத கண்டிப்பா கணிக்கவே முடியல. அதுவும் இப்ப நடந்துட்டு இருக்கிற கிரவுண்ட்ல சுத்தங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா கோப்பையை அடிக்குமா? முதல் உலக கோப்பையை சவுத் ஆப்பிரிக்கா வாங்குமா? உங்களுக்கு கருத்து என்ன கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.